உச்சந்தலைக்கு மேலே 12 அங்குல உயரத்துக்கு அந்தரத்தே நின்று இழிந்து, அவன் வந்து அந்த 12 அங்குலத்துக்கு மேலே நின்று உன்னுடைய உடல் உணர்வை அவன் வயமாக ஆக்குவதற்கு, இந்த ஊன் சார்ந்த குற்றங்கள் உன்னை பற்றாமல் இருப்பதற்கு, நீ வந்து காமகுரோதங்களில் மாட்டிக்கொண்டு மீண்டும் அவனை மறந்து வாழாமல் அவனுடைய நினைவிலே வாழ்வதற்கு.
Annai Sagunthala வின் ஆத்மார்த்த அன்பர்களுக்கு வணக்கம். ஞானத்தையும் அருளையும் வாரி வழங்கும் பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திர வகுப்பு பற்றி ஓர் உன்னத அறிவிப்பு. நமது குருநாதர் Annai Sagunthala அவர்களால் நடத்தப்படும் இந்த அரிய வகுப்பு வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சித்தர்களின் தவ வலிமையையும் பதஞ்சலி வியாக்கிரபாதரின் ஞான ரகசியங்களையும் கற்றுணர ஓர் பொன்னான வாய்ப்பு இது. நரம்பியல் சீரமைப்பு மற்றும் மூச்சு கட்டுப்பாடு சீரமைக்க உதவுகிறது. நமது வாழ்க்கையின் சூட்சுமங்களை அறிந்து ஆன்மீக பாதையில் மேலும் உயர இந்த வகுப்பில் இணைந்திடுங்கள். Annai Sagunthala வின் நேரடி உபதேசங்களால் உங்கள் வாழ்வில் புதிய வெளிச்சத்தை பெற்றிட இந்த வகுப்பில் இணைந்திடுங்கள்.
அடைக்கலம் தேடின போது இறைவன் தனக்குள்ளேயே இருக்கிறான். அவன் வந்து ஒலி குயில் எதுக்கு சொல்றார் அப்படின்னா, மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி அப்படின்னு சொல்வார் வள்ளல் பெருமானார். மயில் கண்ணுக்கு காட்சியாகின்ற பொருள், குயில் காதுக்கு இனிமையாகக்கூடிய பொருள். இறைவனை வந்து நான் எப்படி அனுபவிப்பேன் அப்படின்னா, ஒலி காட்சியாகவும் ஒளி காட்சியாகவும் நான் அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்றத மயில் குயிலாச்சுதடி, வானத்தின் மீதோரு வயலாடக் கண்டேன் மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி, மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி அப்படின்னு பாடுவார். அப்போ அந்த பரவழி அனுபவத்தில் இவைகள்லாம் சாத்தியமாறுது அப்படிங்கிறத அங்கே அடைக்கலமாக இறைவன்ட்ட நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய், நீ எது எங்கே வச்சானாலும் வச்சுக்கோன்னு சரணாகதி பண்ணும்போது இறைவன் மேலும் மேலும் அருள் அனுபவத்தை அள்ளி கொடுக்குறான். அதில் குயில் பத்து அப்படிங்கக்கூடியதில் அவர் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டால், அந்த அந்த அநாகதத்துக்கு மேல் போகக்கூடிய அந்த வாசியினுடைய துவனி வந்து இவருக்கு உள்ளுணர்வில் நின்று நாதத்வனியை இவருக்கு அருள் அனுபவமாக கொடுக்கின்றது. அதை நினைச்சு பாடுறாரு. கீதமினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் இனவில் பாதாளம் ஏழினுக்கும் அப்பால் ஜோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்றதுண்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வரக்கூவாய். குயிலை பார்த்து சொல்ற மாதிரி இவர் இருக்கு. நீ வந்து உன்னுடைய கூவுதல், உன்னுடைய வாசியை நீ எங்கே செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, அவனுடைய அடிமுடியை பற்றி நான் சொல்லும்போது அடிமுடி என்னன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை. முடியை பற்றி சொன்னால் எனக்கு முடி வந்து எழினுக்கும் அப்பால், அடியை பற்றி சொல்லும்போது அது பாதாளம் எழினுக்கும் அப்பால், முடியை பற்றி சொல்லும்போது சொல் இறந்து நின்றதுண்மை. அப்போ நான் பெற்ற அருள் அனுபவத்தினுடைய ஒட்டுமொத்த சாரத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன, நான் கூவிய கூவலில், அதாவது என்னுடைய பிராணாயாம பயிற்சியின் மூலமாக அருள் உணர்வு மேலே போன போது அந்த அடிமுடி அறிய ஒண்ணாத அந்த அண்ணாமலையை நான் கண்டேன். அந்த அண்ணாமலை முடியை பற்றி சொல்லும்போது அது சொல்லி இறந்து போச்சு, அடியை பற்றி சொல்லும்போது அது கழிஞ்சு போச்சு. அப்போ என்னால் ஒன்றுமே சொல்ல முடியலை, அவ்வளவு அகண்டிதாகார வஸ்து எனக்குள் அகப்பட்டு கொண்டது அப்படின்னு சொல்றாரு. ஏர்தரும் ஏழுலகு ஏத்த எவ்வுலவும் எவ்வுருவோம் தன்னுருவாம் ஆர்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேயபிரானை சீரிய வாயால் குயிலை தென்பாண்டி நாடனை கூவாய். இப்போ இந்த அருள் அனுபவம் எவ்வாறு இருந்தது அப்படின்னு மேலும் விளக்கும்போது சொல்றாரு. இடைபிங்கலையில் இமவானோடு இலங்கை நடுநின்ற மேரு நடுவாம் சுழினை கடவும் தில்லைவனம் கைகண்ட மூலம் படர் ஒன்று என்னும் பரமாம் பரமே. இதில் திருமந்திரத்தில் அவர் சொல்றாரு, இடைபிங்கலையின் இமவான் நோடு இலங்கை, இடகலை பிங்கலையில் நாம் பயணிக்கும் போது அது வந்து பராகாய பெருவழி அப்படிங்கக்கூடிய இடத்திற்கு போகும்போது அது தன்னந்தனியாக, அதாவது இந்த உடல் தொடர்பும் இல்லை, பேரண்ட நாயகனுடைய தொடர்பும் இல்லை. சிதாகாயங்கிறது நம்ம உடலில் உச்சந்தலையிலிருந்து 12 அங்குல உயரத்திற்கு அது நடுவானில் நிற்கக்கூடிய ஒரு அருள் அனுபவம். அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நம்ம எத்தனை சொன்னாலும் அது புரியாது. இது எப்படி மாதிரி இருக்குன்னா, இலங்கை தீவு வந்து எப்படி நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்டு நடுவில் நிற்கும், அது மாதிரி இந்த அருள் அனுபவம் எல்லா பக்கமும் அகண்டிதாகார ஒளியில் சூழப்பட்டு தனிமனித யோகி ஒருவனுடைய அருள் அனுபவத்தில் அவனுடைய நடுநாடி வழியாக வீணாதண்டின் வழியாக பயணிக்கக்கூடிய அருள் அனுபவம் சிதாகாய பெருவழி அப்படிங்கக்கூடிய உச்சந்தலைக்கு மேல் 12 அங்குலத்திற்கு மேல் நிற்கக்கூடியதாக இருக்கு. அது வந்து ஏர்தரும் ஏழுலகு ஏத்த எவ்வுருவும் தன்னுருவாம் ஆர்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு. வண்டோதரிங்கிறது பயிற்சி பெறக்கூடிய ஆன்மா. இந்த பயிற்சி பெறும் ஆன்மாவுக்கு இறைவன் எப்படி இருக்கிறான்? எவ்வுருவும் தன்னுருவாய், அகண்டிதாகார பொருள் எல்லாமே அவனுடைய வடிவமாகவும் வண்ணமாகவும் இருக்கு. பேரருள் இன்பமளித்த பெருந்துறை மேயபிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். அப்ப அந்த 12 அங்குல சிதாகாய பெருவழியில் நிற்கும் அந்த அருள் அனுபவம் எவ்வாறு கிடைத்தது? இந்த சுழுமுனை நாடி வழியாக பயணிக்கும் அந்த வாயு இரு கண்ணில் ஒளிர்வதான ஞான புட்டை நமக்கு காட்டி கொடுத்து அதற்கு மேல் உச்சந்தலை போய் அதற்கு மேல் சிதாகாய பெருவழியில் இந்த அருள் அனுபவம் நமக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு.
நீல உருவில் குயிலே நீள்மணி மாட நிலாவும் கோல அழகில் திகழும் கொடுமங்கை உள்ளுரு கோயில் சீலம் பெரிதும் இனியதிரு உத்தர கோசமங்கை ஞாலம் இலங்கை இருந்த நாயகனை வரக்கூவாய். நீல உருவில் குயிலே, இப்போ நீங்கள் வந்து இந்த பயிற்சி பெறக்கூடிய ஆன்மாவிற்கு கண்ணில் நீல உருவில் கண் கருவிழி இருக்குது. கருவிழிக்குள்ளே நீங்கள் உள்ளே ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அது கருநீல நிறமாக அது ஒரு வட்டம் இருக்கும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிய புள்ளி வடிவத்தில் ஒரு தீபச்சுடனுடைய ஒளி தெரியும். அது உள்ள நீங்கள் மீண்டும் மீண்டும் பயணம் பண்ணி பார்த்தீங்கன்னா நீல உருவில் குயிலே நீள்மணி மாட நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரு கோயில். இப்போ அந்த உத்தரகோசமங்கை இங்கக்கூடிய அனுபவம் வீணாதண்டில் பயிலக்கூடியது. அது பிடரிக்கண் வந்து நிற்கக்கூடியது. அதற்கு மேலும் இந்த அருள் அனுபவம் இரு கண்ணில் ஒளிரும் ஞானமாக மிளிர்ந்து அது உச்சந்தலையில் போய் நிற்கும். அந்த அருள் அனுபவத்தை நீல உருவில் குயிலே நீள்மணி மாட நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் என் பெரிதும் இனிய திரு உத்தரகோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கோவாய். இந்த உலகமெல்லாம் விளங்குவதற்காக வேண்டி நாம் மரணமிலா பெருவாழ்வு வாழ்வதற்காக இந்த அருள் அனுபவத்தை தந்த அந்த இறைவனை நோக்கி நீ கூவாய் அப்படின்னு சொல்றாரு. தேன்பழச் சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்வி வான்பளித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன்பளித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது வாய ஒருத்தன் மான்பளித்து ஆண்ட மென்னோக்கி மணாளனை நீ வரக்கூவாய். இந்த அருள் அனுபவம் எப்படிம்மா கிடைக்கும்? நீங்கள் வந்து சிதாகாய பெருவழியில் 12 அங்கல தூரத்துக்கு இருக்குது. அது வந்து இமவான் அப்படிங்கக்கூடிய தென்னிலங்கை மாதிரி அது தனியாக ஒரு தீவு மாதிரி நிற்கிற மாதிரி இந்த அருள் அனுபவம் இருக்குது. இது நமக்கு சித்தியாகுமா அப்படின்னு சொல்லி கேட்பவங்களுக்கு அவர் விளக்கமாக சொல்கிறாரு. தேன்பழை சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்வி நீ கேட்டுக்கோ, இப்படியெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம். வான் பலித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்ள வந்த வள்ளல். அவன் அகண்டிதாகாரமானவன் தான், அவன் நீள அகலம் காண முடியாதவன் தான். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இதன் அகலமும் நீளமும், பேரறியா ஒன்றின் பெருமை. அவன் அத்தனைக்கு உடையவன். அவனுடைய பாதம் இது அடியை சொல்றதானா பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு, சொல் கழிஞ்சு போச்சு, வார்த்தை கொண்டு வர்ணிக்க முடியாது அவனுடைய அடி அனுபவம். முடிய சொன்னா ஜோதி மணிமுடி சொல்லி சொல் இறந்தது, இங்க சொல் கழிஞ்சிருச்சு, அங்கு சொல் செத்து போச்சு, எதையும் வர்ணிக்க முடியாத நீளகலம் காண முடியாத அவன் வான்பளித்து அந்த அகண்டிதாகாரம் எந்த யோகியை ஆட்கொள்ள வந்ததோ, எந்த உயிரை ஆட்கொள்ள வந்ததோ, எந்த ஆன்மா வந்து இறைவனுக்காக வேண்டி ஏங்கி அழுது கொண்டு இருக்கிறோ அந்த ஆன்மாவை வசப்படுத்துவதற்காக வேண்டி வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்ள வந்த வள்ளல். அவன் நம்மளை ஆட்கொள்வதற்காக வேண்டி வந்து நம்மளுக்கு இத்தனை அனுபவங்களையும் தந்து அவன் என்ன செய்வான்? ஊன் பழித்து யாருக்கெல்லாம் இந்த ஊன் எல்லாம் என்ன கள்ளம் உண்டோ அத்தனையும் செய்யும். நல்லவங்களை பொல்லாதவங்களாக்கும், பொல்லாதவங்களை நல்லவங்களாக்கும், ஒன்று வேண்டான்னு தள்ளுனா திரும்ப வேணும்னு தள்ளும், தள்ளுனதை திரும்ப கொள்ளும், என்னென்னமோ செய்யும். ஆனால் அந்த அவ்வளவையும் ஊன் பலித்து இவ்வளவு செஞ்சாலும் எனக்கு இறைவன் தான் வேணும், இறை அனுபவம் தான் வேணும், அவனுடைய உணர்வு தான் எனக்கு தலைப்படணும். எல்லாரும் கண்ணில் பயிலக்கூடிய யோகங்கிறாங்க, வீணாதண்டில் பயிலக்கூடிய யோகங்கிறாங்க, உத்தரகோசமங்கை அனுபவங்கிறாங்க, தென்னாடுடைய அனுபவங்கிறாங்க, திருக்கழுக்குன்ற அனுபவங்கிறாங்க, மகாமேரு அனுபவங்கிறாங்க. நான் எப்போது பெறுவேன் அந்த அனுபவத்தை? எனக்கு எப்போது அது சித்தியாகும்? அப்படி மாதிரி நினைக்கக்கூடிய அன்பர்களை வான்பளித்து இம்மண் புகுந்து அந்த அன்பர்களுக்காக வேண்டிய இறைவன் வான் அந்த அகண்டிதாகாரத்தை கூட வேண்டான்னு பழிச்சுன்னா வேண்டான்னு விட்டுட்டு இந்த மனிதர்களை ஆட்கொள்வதற்காக வேண்டி இவங்க உடலுக்குள்ள புகும்போது அந்த அனுபவத்தை உள்வாங்கி கொண்ட ஒரு யோகி ஊன் பலித்து உணர்வது வாய ஒருத்தன். இந்த ஊனுடைய குற்றங்கள் அத்தனையும் அவனை விட்டு நீங்கி அவன் உணர்வு அப்படிங்கக்கூடிய ஒரு மெய்ஞான நிலையில் அந்த அனுபவத்தில் தோய்வான். ஊன் பலித்து என் உணர்வது வாய ஒருத்தன் மான் பலித்து ஆண்ட மென்னோக்கி மணாளனே வரக்கூவாய். சுந்தரத்து இன்பக்குயிலே சூழ்சுடர் ஞாயிறே போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். முந்தும் நடிவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். உன்னுடைய பயிற்சியை நீ எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ இறைவன் வந்து வான்பளித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்ள வந்தான். அப்படி ஆட்கொள்ள வந்த போது அந்தரத்தே நின்று இழிந்து, உன்னுடைய உச்சந்தலைக்கு மேலே 12 அங்குல உயரத்துக்கு அந்தரத்தே நின்று இழிந்து, அவன் வந்து அந்த 12 அங்குலத்துக்கு மேலே நின்று உன்னுடைய உடல் உணர்வை அவன் வயமாக ஆக்குவதற்கு, இந்த ஊன் சார்ந்த குற்றங்கள் உன்னை பற்றாமல் இருப்பதற்கு, நீ வந்து காமகுரோதங்களில் மாட்டிக்கொண்டு மீண்டும் அவனை மறந்து வாழாமல் அவனுடைய நினைவிலே வாழ்வதற்கு அவன் அந்தரத்தே நின்று இழிந்து அடியவர் ஆசை அறுப்பான். உன்னுடைய காமகுரோதாதிகளை அவன் அறுத்து தள்ளிவிட்டு அவன் அந்தரத்தில் அவன் எங்குமாக நிற்கக்கூடியவன் நமக்காக வேண்டி எந்த உயிர் இறை அனுபவம் பெறணும்னு நினைக்க அந்த உயிருக்காக வேண்டி அந்தரத்தை நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா முந்தும் நடுவும் முடிவுமிலா சிந்தூர சேவடியான். அவனுக்கு அடி எது முடியது நடு எது அப்படிங்கிறது தெரியாது. அவன் அந்த மாதிரி இருக்கான். ஆனால் உன்னுடைய உடலுக்குள்ளேயே அடி நடு முடுவாக அவன் நிற்பான். எப்படி இருப்பான்னா, ஓங்காரம் மட்டும் எங்கே மலர்கின்றதோ அது நடுவாக கொண்டு அந்த அதற்கு மேல் பெறக்கூடிய 12 அங்குலத்திற்கு மேல் பெறக்கூடிய அனுபவத்தை முடியாக கொண்டு, நீ கண்ணில் பெறக்கூடிய அந்த அனுபவத்தை அடிப்பாகமாக கொண்டு வாழுது. அப்ப நடுவாக கொண்டு வாழ்றது உச்சந்தலையில் பெறக்கூடிய அந்த ஓங்காரம் மட்டும், அடியாக கொண்டு வாழ்றது உன்னுடைய கண்ணில் பயிலக்கூடிய அந்த ஞானத்தை, முடியாக காணக்கூடியது அகண்டிதாகாரத்தை. இவ்வாறு அவன் நின்று உனக்கு அருள்பாலிப்பான். ஏனையோருக்கு அவன் முந்திய முதல் எது எல்லாமே இல்லாம அவன் போயிடுவான். அதனால முந்து நடுவும் முடிவும் அறியா மூவர் அறியா சிந்தூரச் செவடியான். மூணு பிரம்மா விஷ்ணு ருத்ரனால் அறிய முடியாத அனுபவத்தை அருளடியவர்களுக்கு காட்டித் தருவான். அது நம்பிக்கையோடு நம்ம பயின்றோமானால் நமக்கு எல்லா விதமான ஆன்ம லாபமும் கிடைக்கும் என்று இந்த இப்பகுதியில் இதை நிறைவு பண்ணுவோம். நாளைக்கு குயில் பத்து அடுத்த பகுதியாக பார்க்கலாம். அரகரம பார்வதி பாத.